ஆபாதச்சூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கவேரதுஹிதுஹு முதிதாந்தராத்மா அத்ரஷ்டிருதாம் நயனயோஹோ விஷயாந்தராணாம் யோனிச்சிகாய மனவை முனிவாகனம் தம். தற்போது நாம் உறையூர் என்கிற நிச்சுளாபுரியின் பெருமையை பார்த்து வருகிறோம். இங்கு பெருமான் எப்படி வந்து அடைந்தார்? நந்தச்சோழன் தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து அவர்களுக்காக ஒரு கோவிலை எழுப்பினான் என்பதையெல்லாம் கடந்த பகுதியிலே பார்த்தோம். ஒரு ஊருக்கு பெருமான் வந்ததால் மட்டும் பெருமை கிடையாது. அங்கு சிறந்த பக்தர்கள் பிறந்து வாழ்ந்தார்கள் என்றால் அதனாலும் ஏற்றம் பெறுகிறது அந்தந்த ஊர். அதே போல இந்த உறையூரை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் 12 ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவரான திருப்பாணாழ்வார் இந்த உறையூரில் தான் அவதரித்தார். அவர் அவதரித்தது கார்த்திகை மாசத்திலே ரோஹிணி நட்சத்திரத்தில். பகவானுடைய திருமார்பில் ஸ்ரீவத்சம் என்று ஒரு மரு இருக்குமாம். அந்த மருவினுடைய அம்சமாகத்தான் இந்த ஆழ்வார் பிறந்தார். அவரை பற்றி சொல்லும்போது விருச்சிகே ரோஹிணி ஜாதம் ஸ்ரீபாணம் நிச்சுளாபுரே ஸ்ரீவத்சாம்சம் காயகேந்திரம் முனிவாகனம் ஆசிரயே என்று தெரிவிக்கிறார்கள். கார்த்திகை மாசத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த நிச்சுளாபுரியிலே வந்து அவதரித்தவர். காயகேந்திரம் மிக அழகாக பண்ணிசைத்து பாடக்கூடிய வல்லமை அதை அவர் பெற்றிருந்தார். காவிரியினுடைய தெற்கு கரை, தென்திருக்காவிரியினுடைய தெற்கு கரையில் நின்று கொண்டு அங்கிருந்தே திருவரங்கம் கோபுரங்களையும் விமானங்களையும் கண்டு திருவரங்கநாதனை குறித்து பாடிக்கொண்டே இருப்பாராம். பகவானுக்கும் இந்த ஆழ்வாரிடத்திலே மிகுந்த ஈடுபாடு இருந்தது. இவருடைய பெருமையை உலகமே அறியும்படிக்கு ஒரு நிகழ்வை பகவான் நிகழ்த்தி காட்டினார். ஒரு நாள் காவிரி கரையில் திருப்பாணாழ்வார் நின்று கொண்டு பகவானை தியானித்துக் கொண்டிருந்த போது லோகசாரங்க முனிவர் என்பவர் ஒருவர் பகவானுக்கு திருவரங்கத்திலே தொண்டு செய்யக்கூடியவர், கைங்கரியம் செய்யக்கூடியவர். அவர் காவிரியிலே தீர்த்தம் தண்ணீர் எடுப்பதற்காக வந்தார். அங்கு திருப்பாணாழ்வார் நின்று கொண்டிருந்தபடியால் அவரை விலகிச் செல்லும்படிக்கு இவர் அழைத்து பார்த்தார். ஆனால் திருப்பாணாழ்வாருக்கோ பகவானிடத்திலேயே மனம் மொழி மெய் அனைத்தும் லயித்திருந்தபடியால் அவர் அழைத்ததே தெரியவில்லை.
கோபித்துக் கொண்டு லோகசாரங்க முனிவர் ஒரு கல்லை எடுத்து திருப்பாணாழ்வார் பேரிலே போட்டாராம். அது அவர் பேரிலே பட்டு ரத்தம் வந்தது. அப்போதுதான் திடுக்கிட்டு எழுந்தவர், ஓ, நாம் தான் தவறு செய்து விட்டோம், அந்த பெரியவர் பக்தர் தண்ணீர் எடுக்க வரும்போது நாம் குறுக்கே இருந்து விட்டோம் என்று வருந்தி தான் ஒதுங்கி சென்று விட்டார். அவரோடு எந்த வாக்குவாதத்துக்கும் திருப்பாணாழ்வார் செல்லவில்லை. லோகசாரங்க முனிவர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு நேர திருவரங்கம் கோவிலுக்கு சென்று பகவானுக்கு கைங்கரியம் பண்ண போன போது திருவரங்கநாதன் கோபித்துக் கொண்டார். என்னுடைய பக்தர்களுக்குள் தலை சிறந்தவனான திருப்பாணாழ்வாரிடம் நீ தவறாக நடந்து கொண்டாய், அபச்சாரப்பட்டு விட்டாய், அதனால் கோவில் கதவையே திறக்க அனுமதிக்க மாட்டேன் என்று பகவான் மறுத்து கோபத்தோடு பேசினாராம். என்ன செய்வதென்று தெரியாமல் லோகசாரங்க முனிவர் பிரார்த்திக்க, நீ பண்ண தவறுக்கு நீயே பிராயச்சித்தம் செய்ய வேண்டும், திரும்பவும் போய் திருப்பாணாழ்வாரை தேடி கண்டுபிடித்து அவரை உன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு என்னிடத்தில் அழைத்து வா என்று திருவரங்கநாதன் பணித்தார். இவரும் உடனடியாக நிச்சுளாபுரி உறையூருக்கு சென்று ஆழ்வாரிடத்துல நீர் திருவரங்கத்துக்கு வர வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். அப்ப திருப்பாணாழ்வார் மறுத்தார். ஓ, நான் அப்படி கோவிலுக்குள்ள வரக்கூடாது, நான் வெளியிலிருந்து சேவிக்கிறேன், உள்ளே வருவது வழக்கம் அல்ல என்று தெரிவித்தாராம். அதெல்லாம் கிடையாது, பகவானுடைய ஆணை, நீர் வந்துதான் ஆக வேண்டும். திருமரு மார்வ உன்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநில துயர்களெல்லாம் வெறுவரக் கொன்னு சுட்டி டீட்டிய வினையரேலும் அறிவினை பயனதுய்யார் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடியிருக்கிறார். ஒருவன் எந்த குலத்தில் எப்படி பிறந்திருந்தாலும் பகவானிடத்துல பக்தி இருந்ததென்றால் அவன் உயர்ந்தவனாகத்தான் கருதப்பட வேண்டும் என்று ஆழ்வாருடைய கூற்று. அப்ப லோகசாரங்க முனிவர் அந்த திருப்பாணாழ்வாரை தோளில் சுமந்து கொண்டு நேர திருவரங்கநாதனை தரிசிப்பதற்காக அழைத்து வருகிறார். அது வரைக்கும் அவர் பார்த்ததே கிடையாது. அப்போது அந்த திருவரங்கநாதனை பத்தி 10 பாசுரங்கள். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார்பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்குன்னதே என்று பாடத் தொடங்கினார். பகவானை தன்னுடைய மனசால் அனுபவிக்கிறார். திருவரங்கநாதன் இதுவரைக்கும் நேர்ல திருப்பாணாழ்வார் சேவித்ததே கிடையாது, திருவரங்கத்துக்குள்ளேயே வந்தது கிடையாது, கோவிலுக்குள்ளேயே வந்தது கிடையாது என்றால் எப்படி நேரடியாக சேவிக்க முடியும்? ஆனா பகவானுடைய அனுகிரகத்தாலே அவர் ஊருக்குள் நுழையும் போதே தன்னுடைய காட்சியை அவருக்கு பகவான் வழங்கிவிட்டார். நேர முன்னால் வந்து நின்றுதான் காண வேண்டும் என்பது கிடையாது. தன்னுடைய மனக்கண்ணுக்கு பகவான் காட்சியளிக்க தொடங்கினார். அதை வைத்துக்கொண்டு பகவானுடைய திருவடி தொடங்கி ஒவ்வொரு பாசுரமாக காட்டவே கண்ட பாதகமலம், நல்லாடை, உந்தி, தேட்டர் முதரபந்தம், திருமார்பு, கண்டம், செவ்வாய், வாட்டமில் கண்கள், மேனி என்று ஒவ்வொரு அவயவமாக பகவான் திருவரங்கநாதனுடைய அழகு எப்படிப்பட்டது எப்படிப்பட்டதென்று ஒவ்வொரு பாசுரமாக தானும் வர்ணித்துக் கொண்டு வந்தார். ஆபாதசூடம் அனுபூய ஹரிம் சயானம். பகவானை வர்ணிக்கும் போது தலையிலிருந்து கால்வல வர்ணிக்கலாம், திருவடியிலிருந்து திருமுடி வரை வர்ணிக்கலாம். இந்த ஆழ்வார் திருவடிகளில் தொடங்கினார். என நமக்கான இடம் திருவடிதானே. நாமோ பக்தர்கள், தொண்டர்கள். தொண்டன் இருக்க வேண்டிய இடம் பகவானுடைய திருவடி. அந்த திருவடியிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு அவயவமாக பாடுகிறார். இன்னைக்கு நாம் சேவிப்பது போல் அவர் பாடவில்லை. கையனார் சுரிசங்க அனலாழியர், கையில் பெரிய பெருமாள் சங்க சக்கரங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்னு பாடுகிறார். கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவேன்னு பாடுகிறார். பகவானுடைய கண்கள் நீளமா இருக்குமா, மலர்ந்து இருக்குமா, கருப்பு விழியோடு இருக்குமா, செவப்பு கோடுகளோடு இருக்குமா? சுவாமி இதெல்லாம் எங்களுக்கு பார்த்தா தெரியவே இல்லையேனால், நாம என்னைக்கு திருப்பாணாழ்வாரா ஆகிறோமோ அன்னைக்கு பகவானாக காட்டி நாம் காண வேண்டும். நாம சேவிக்கிறது எப்படி? நாம காணுகிறோம். அப்ப பகவானுடைய முழு அழகை காண முடியாது. ஆனா திருப்பாணாழ்வாருக்கோ காட்டவே கண்ட பாதகமலம், பகவான் முடிவெடுத்து இந்த பக்தனுக்கு என் அழகை நான் காட்டப் போகிறேன் என்று முடிவெடுத்து காட்டினார் அல்லவா? அந்த அழகையெல்லாம் இந்த 10 பாசுரங்களில் சுருக்கமான பாசுரம், ஆனா வேதத்தின் பொருளனைத்தும் இதற்குள்ள உண்டுன்னு தெரிவிப்பார்கள். சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அழைத்த பாரியலும் புகழ் பாண்பெருமாள் என்று தெரிவிப்பார்கள். பாரியலும் புகழ், இந்த திருப்பாணாழ்வாருடைய புகழ். இவர் பக்தர், ஊருக்குள்ளேயே வந்தது கிடையாது. ஆனா இவரிடத்தில் அபச்சாரப்பட்டதற்கு பகவான் கோபித்துக் கொண்டார். லோகசாரங்க முனிவர் தலையிலே சுமந்து கொண்டு வந்தார் என்கிற பெருமை உலகம் முழுக்கும் பரவிவிட்டதல்லவா? அப்படி திருப்பாணாழ்வார் சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண்பெருமாள். நான்மறை செம்பொருள், ருக்கு யஜுசு சாமம் அதர்வணம் வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றன? பெரிய பெருமாளைத்தான் சொல்லுகின்றன. பெரிய பெருமாளை பற்றி அழகான தமிழ் பாசுரங்களில வர்ணித்து கொடுத்தாரோ இல்லையோ, எளிமையான பாசுரங்கள், யார் படிச்சாலும் அர்த்தத்தை புரிந்து கொண்டு விடலாம். திருவரங்கநாதனிடத்தில் ஒரு ஈடுபாடு வரணும்னா அமலனாதிபிரான் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும், தினமுமே படிக்க வேண்டும். இப்பேற்பட்ட பெருமை திருப்பாணாழ்வாருக்கு. கடைசி பாசுரம் மட்டும் கோயிலுக்குள்ள வர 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 ஒவ்வொரு பாட்டாக பாடினார். கடைசி பாட்டை மட்டும் பகவானுக்கு முன்னால் நின்று கொண்டு பாடினார். இது திருப்பாணாழ்வாருடைய பெருமை. அவர் அவதரித்த ஊர் நிச்சுளாபுரி. திருவரங்கத்தில் அவதரிக்கவில்லை, உறையூர் நிச்சுளாபுரியிலேதான் அவதரித்தவர். பகவானுடைய அனுகிரகத்தாலே திருப்பாணாழ்வாராக ஆனார். அது இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய பெருமை. கோவிலுக்குள் நுழைந்து பிரதட்சணமா வரும்போது இடது பக்கத்துல திருப்பாணாழ்வாருடைய சந்நிதி அமைந்திருக்கிறது. தாயார் பெருமாள் சந்நிதிக்கு போவதற்கு முன்னால் இடது பக்கத்துல இருக்கும். அங்க பக்கத்துல பார்த்தீங்கன்னா சித்திரத்துல வரைந்து வைத்திருப்பார்கள். லோகசாரங்க முனிவர் அவர் தோளிலே திருப்பாணாழ்வார் ஏறி அமர்ந்திருப்பது, வீணையும் கையுமான அந்தரங்கர், கையில வீணையை வைத்துக் கொண்டு பகவானுக்கு எப்போதும் பாடல்களை பாடுவார். அப்படி பகவானுக்கு நெருக்கமான தொண்டர் அவதரித்த ஊர் இந்த உறையூர் என்பது. அது இந்த ஊருக்கு ஒரு பெருமை. இந்த ஊரை யார் பாடினார்கள், எத்தனை பாசுரம் எத்தனை ஆழ்வார்கள் பாடினார்கள்னால் அது இன்னும் ஆச்சரியம். இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆழ்வார்கள் எத்தனை, 2 பேரா 4 பேரா 10 பேரா எத்தனை பேர் பாடினார்கள் என்றால் ஒரே ஒரு ஆழ்வார் பாடினார்.
யாரு? திருமங்கை ஆழ்வார் தான் இந்த ஊரை பற்றி பாடியிருக்கிறார். எத்தனை பாட்டு? 50ஆ, 100ஆ, 200ஆ, 10ஆ, 20ஆ, எத்தனை பாட்டுனால் ஒரு பாட்டு கூட கிடையாது. அப்ப எப்படி சுவாமி திவ்யதேசம்? ஒரு பாட்டான பாடினாத்தானே திவ்யதேசம்னால் கிழியே சொல்லி இருந்தேன், ஒரு முழு பாட்டு பாடினால்தான் திவ்யதேசம் என்பது கிடையாது. ஆழ்வார்களுடைய திருவாக்கிலே ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஊர் குறிப்பிடப்பட்டிருந்தால் அதை திவ்யதேசம் என்றுதான் கொள்ள வேண்டும். திருவரங்கத்துக்கு எத்தனை ஏற்றமோ அதே ஏற்றம் உறையூருக்கும் உண்டு. திருவரங்கத்துக்கு 247 பாசுரங்கள், உறையூருக்கு எத்தனை பாசுரங்கள் தெரியுமா? திருமங்கை ஆழ்வார் உறையூரை பற்றி கூட பாடவில்லை. ஒரே ஆழ்வார் தான் பாடினார், ஒரே ஒரு பாட்டு தான் பாடினார். அதுல ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு. அந்த வார்த்தை இந்த பெருமாளுக்காக பாடுறது கிடையாது. 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளம் சோதி அகலத்தாகம் மென்னிவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்று நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளை பற்றி திருமங்கையாழ்வார் பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த பெருமாளுக்கு முன்னாடி நின்று சேவிக்கும் போது இவருக்கு சட்டுன்னு உறையூர் பெருமாள் நினைவுக்கு வருகிறார். அந்த நினைவு வந்தபடியால உறையூரை பற்றி பாடுகிறார். 9ஆம் பத்து 2ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்னமன்ன பாழியம் தோளுமோர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமெண்ணில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். கண்ணு முன்னாடி இருக்கிறவர் சௌந்தரராஜன், அழகுக்கே பேர் போன பெருமாள். அச்சோ ஒருவர் அழகி, அச்சோன்னு சட்டுன்னு ஒரு குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, இல்ல ஒரு கண்ணு பற்றா போல இருக்குன்னா அச்சோன்னு ஒரு வார்த்தை வழக்கத்துல பேசுகிறோமோ இல்லையோ, அதை போல ஆழ்வார் பாட்டே பாடிட்டார். அச்சோ ஒருவர் அழகியவா, இதுக்கு மேல இந்த அழகை என்னால வாயில வார்த்தைகளை வச்சு பாட முடியாது என்று வாய் வெறுவி தானும் பாடுகிறார். அப்ப சொல்லும் போது இந்த பெருமாள் எப்படி தெரியுமா இருக்கார்? கோழியும் கூடலும் கோவில் கண்ட கோவலரே ஒப்பர். கோழி, இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் உறையூரை திவ்யதேசமாக ஆக்கியது. பெருமான் வந்தாச்சு, தாயார் இருக்கிறார், நந்தச்சோழன் கோயிலையும் கட்டிட்டார், புஷ்கரணி இருக்கு, விமானம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா சாதாரண கோவிலுக்கும் இந்த கோயிலுக்கு என்ன வித்தியாசம்னால், திருமங்கை ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தில் ஒரே ஒரு வார்த்தையால் சௌந்தரராஜ பெருமான பாடும்போது இந்த ஊரை, கோவிலை கூட அவர் குறிப்பிடவில்லை, பெருமாள் பேரை கூட குறிப்பிடவில்லை. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலனே ஒப்பர். கோழி என்பது உறையூரை குறிக்கும், கூடல் என்பது மதுரையை குறிக்கும். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர். இந்த பெருமான் நாகப்பட்டினம் பெருமாள் இருக்காரே, இவர் பார்ப்பதற்கு எப்படி இருக்கார்னால் திருக்கோழியில் இருக்கக்கூடிய உறையூர் அழகிய மணவாள பெருமாளை போலவும், கூடல் அழகர், கூடல் மாநகர்ல மதுரையில் அழகர் இருக்கிறாரே அவரை போலவும் இருக்கிறார். இவ்வளவுதான் பாட்டில் இருக்கு. ஆனா அவருக்கு நிகரான பெருமாள்னு பாடும்போது கோழின்னு ஒரு வார்த்தை ஆழ்வார் வாயில் வந்து விட்டதல்லவா? அப்ப இந்த திவ்யதேசம் அவராலே பாடல் பெற்றதாக ஆனது. இந்த அழகிய மணவாள பெருமாளுக்கும் ஒரு பெருமை. சாமி, அவர் உம்மை பாடவில்லை என்னால் எப்படி பாடினா என்ன? ஒரு பக்தனுடைய வாயில் அந்த ஒரு வார்த்தை வருமா என்று பகவான் ஏங்கிக் கொண்டு காத்திருந்தார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்னம் அன்ன பாழியம் தோளுமோர் நான்குடையர். அப்ப என்ன நமக்கு என்ன வசதினால் இந்த பாட்டுல தான் நாகப்பட்டினம் பெருமாளுக்கு என்னென்ன சொல்றாரோ அதெல்லாம் அழகிய மணவாள பெருமாளுக்கு இருக்கணுமோ இல்லையோ. இந்த பெருமாளுக்கு நிகராக அந்த பெருமாள் இருக்கிறார்னு சொன்னால் அவருக்கு என்னென்ன வர்ணனை இருக்கோ அதெல்லாம் இவருக்கும் பொருந்த வேண்டும். அவரை பத்தி சொல்றார், குன்னமன்ன பாழியம் தோளுமோர் நான்குடையர். பெரிய மலைகளைப் போல நான்கு தோள்கள் பெருமானுக்கு இருக்கின்றன. பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு புருஷன் நான் பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு தெய்வத்தை பார்த்ததே கிடையாது. வாழி அரோ இவர் வண்ணம் எண்ணில் மாகடல் போன்றுளர். இவருடைய வண்ணம் திருமேனி எப்படி இருக்குன்னா மா கடல், ஆழமான கடல் எப்படி கருப்பா இருக்குமோ அதை போன்ற கொண்டல் வண்ணனாக இவரும் இருக்கிறார். கையில் வெய்ய ஆழி ஒன்றேந்தி ஒரு சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழியவா. ஒரு கையில் அழகான சுற்றி கொண்டிருக்கிற சக்கராயுதத்தை பிடித்திருக்கிறார், மற்றொரு கையில் வெளுப்பான சங்க ஆயுதம், பரபாகம்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. கை கருப்பு, உள்ளங்கை செவப்பு, சங்கம் மட்டும் வெளுப்பு, மூணு நிறங்கள் இந்த ஒரு கைக்குள்ள சேர்ந்திருக்கின்றனவாம். அந்த அழகை பார்த்து மயங்கி போனவர் அச்சோ ஒருவர் அழகியவான்னு பாடுகிறார். அதே பெருமைகள் அனைத்தும் இந்த உறையூர் பெருமாளையும் சேரும். இந்த பெருமாள் இதுக்கு முன் பாட்டில் நாகரிகர் என்று ஆழ்வார் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். இவர் இருக்காரே, இவர் கிராமத்தாள் கிடையாது, நகரத்தில் வாழக்கூடிய நாகரிகர்னு ஆழ்வார் பாடினார். அப்படியா, எந்த நகரத்துல பெருமான் வாழ்கிறார்னால் அதுக்கு இந்த பாசுரத்துல பதில் சொல்லுகிறார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர். கோழி உறையூர் பெரிய தலைநகரம் சோழர்களுக்கு, கூடல் பாண்டியர்கள் தலைநகரம். அந்த தலைநகரங்களிலே இவர் வாழ்கிறார்னு சொன்னால் அப்ப பெரிய நாகரிகராக இருக்க வேண்டும். கோபாலன் பூபாலன் ரெண்டு சேர்க்கிறாராம். கோபாலன்னா மாடுகளை ரட்சித்து பின்னாடி ஓடக்கூடியவர், பூபாலன்னா அரசன் உலகத்தையே ஆளக்கூடியவர். இந்த ரெண்டையும் சேர்த்து பகவான் இந்த திவ்யதேசங்களிலே காட்டுகிறார் என்று உறையூரை பற்றி திருமங்கையாழ்வாருடைய பிரபாவம். அப்ப பெருமான் வந்தது கமலவல்லி நாச்சியார் தன்னுடைய பக்தனுக்கு மகளாக பிறக்க அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக. அதோடையே கோவில் கொண்டு நந்தச்சோழனின் பிரார்த்தனை கிணங்க இன்று வரை இருக்கிறார். திருப்பாணாழ்வாரும் அவதரித்தார், திருமங்கையாழ்வாரும் பாடினார். இன்றும் நம்பெருமாள் வருடா வருடம் பங்குனி மாசம் உற்சவத்தின் 6ஆம் நாள் ஆயில்ய நட்சத்திரத்தன்று போய் சேர்த்தி உற்சவம் கண்டருளி அந்த தாயாருக்கு அனுகிரகித்து வருகிறார். இதெல்லாம் உறையூரனுடைய பெருமைகள். கண்டிப்பாக திருவரங்கம் செல்லும் போது அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு போய் இந்த கோவிலையும் சேவிக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இனி அடுத்த உயர்ந்த கோயில் உத்தமனுடைய கோயிலை நோக்கி நகர்வோம்.